வாங்க venpongal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் பச்சரிசி ரெண்டு டம்ளர் எடுத்துருக்கிறேன். அதுக்கு பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். ஒரு கால் மணி நேரம் கழுவி தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். கால் மணி நேரம் அரிசி ஊறிடுச்சு. அடுத்தது பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு தண்ணி நாலு மடங்கு கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த டம்ளரில் எடுத்தீங்களோ அந்த டம்ளர்லேயும் ஒன்றுக்கு நாலு சேர்த்துக்குங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்குது. நீ அரிசியும் பருப்பும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நெய் ஊற்றிக்கலாம். மிளகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு தட்டி எடுத்துக்கோங்க. முந்திரி உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. அடுத்தது பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். செவத்து வந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். சாப்பாடு போட்டு கிளறிக்கலாம். நல்ல இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். அப்போ தான் உங்களுக்கு பொங்கல் போட்டு கிளறப்போ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதோடு சேர்த்து கலந்துக்கலாம். லாஸ்ட்டு உப்பு சேர்த்து கலக்கி பெரட்டி எடுத்துக்கலாம். நெய் ஐம்பது மில்லிக்கு சேர்த்தியாச்சு. கொஞ்சமாக கோல்டு வினர் ஊற்றி கலக்கி பெரட்டி எடுத்துக்கலாம். Venpongal ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் பச்சரிசியில் செஞ்சிங்கன்னா தான் அந்த பொங்கல் மணம் வரும்.